ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சென்ட் ஐட்டம், சென்ட்டு ஸ்ப்ரே இந்த மாதிரி ஐட்டம். நம்மகிட்ட வந்து இந்தியா ஐட்டமும் இருக்குது, ஃபாரின் ஐட்டமும் இருக்குது. சென்ட் ஐட்டம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஐட்டம்லாம் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். இது வந்து ராயல் மேரேஜு, இது ஃபேமஸான ஸ்ப்ரே. இதை பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து செகண்ட் குவாலிட்டி இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் கொடுப்போம் நம்ம கஸ்டமருக்கு வந்து. இதில் பாருங்கள், அதோட இது போட்டிருக்கும் பாருங்கள், மேனுஃபேக்சரு எங்கே இதானது எல்லாமே இருக்கும். அதில் பார்த்தாலே தெரியும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நீங்கள் வந்து மற்ற இடத்துல வாங்கணுன்னா 350 ரூபா அந்த மாதிரி வரும். ஒரிஜினல் இது. இதை நம்ம வந்து 220 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி பின்னாடி இருக்குது பாருங்கள், ஸ்ப்ரே ஐட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். எல்லாமே கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற அளவுக்கு யாரும் அந்த அளவுக்கு கொடுக்க முடியாது. நீங்கள் எதுவும் உங்களுக்கு எதுவும் விலை தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் என்ன ரேட்டுன்னு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதை பார்த்தீங்கன்னா ஈவா ஸ்ப்ரே, இது பிளாக் வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து நோ ஆல்கஹால் இருக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒன் மேன் ஷோ. இது வந்து ஃபாரின் ஐட்டம், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பின்னாடி சீல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது 200 மில்லி இது. அடுத்து அதே தான், இது வந்து ப்ளூ லேடி, இதுவுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி, நல்லதாக கேட்பாங்க. இதில் சாதாவும் இருக்குது, அதை வந்து செக் பண்ணிக்கிறோங்க என்றைக்குமே நம்ம வாங்கும்போது. பார்த்தீங்களா, உங்களுக்கு அதோடைய சீல் போட்டிருக்கும், எப்போ ரெடியாக வந்துச்சோ அதோட இதுவும் போட்டிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஜெட்டு ஸ்ப்ரே, அது பிளாக் கலர் அதிகமாக மூவ்மெண்ட் ஆகக்கூடியது, சூப்பராக இருக்கும். அந்த ஸ்ப்ரே வந்து நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பார்க்கு, அது குட் மார்னிங்பாங்க. அந்த ஸ்மெல்லு காலைல உள்ள ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் அந்த ஸ்ப்ரேயில் வந்து அதிகமாக மூவ்மெண்ட் ஆகக்கூடியது. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா, எங்கேஜின்னு. இது வந்து கேர்ள்ஸு பாய்ஸு அதிகமாக வாங்கக்கூடியது, அதிகமாக மூவ்மெண்ட் ஆகக்கூடியது. அடுத்து ஆக்ஸ் பிளாக்கு, ஷெட்வீட்டு ஸ்ப்ரே, இது மாதிரி பிராண்ட் ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குது. இதை பார்த்திங்கன்னா லேயர் ஷர்ட்டு கேஸ் கம்மியாக உள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா யார்லி லண்டன் ஒரிஜினலு லாவெண்டரு இந்த மாதிரி இதில் இருக்குது. பார்க்க பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட எல்லா ஃப்ளவர்ஸுமே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கேஸ் கிடையாது, லிக்விட் டைப்பில் ஆக்ஸு இஜெட் ரெட்டு, அதிலே சிம்பிளாக உள்ளது, மில்லி கிராம் கம்மியாக உள்ளது. மேலே உள்ள பார்த்தீங்கன்னா யாரில் எல்லா ஃப்ளவர்ஸும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து ரூம் ஸ்ப்ரேயும் இருக்குது, குட்கம்னு சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே வந்து ஒன்று பாத்ரூமுக்குள்ளே அந்த இது ஃப்ரெஷ்னஸ்ஸு ஃப்ரீயாக இருக்குது நம்மள்ட்ட. அதிலே எக்கச்சக்கமான ஃப்ளவர்ஸ் இருக்குது, சூப்பராக இருக்கும். அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா காரு ஜெல்லுன்னு சொல்லுவாங்க. இது அதிகமாக நம்ம ஊரில் கிடைக்காது. நம்ம மக்கள் நம்மள்ட்ட கேட்குறனால ஆர்டர் பண்ணி வச்சுருக்கோம். இதில் காரில் வச்சோன்னா 60 நாள் அப்படியே ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஜெல் டைப்லேயே இருக்கும். அப்படியே ஓப்பன் பண்ணி மட்டும் வச்சா போதும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து ரூம் ஸ்ப்ரேலேயே லாவெண்டர் ஜாஸ்மின் பிராண்ட் ஐட்டம் சூப்பராக இருக்கும். இதோட இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஜாஸ்மின் அப்படியே நம்ம மல்லிகைப்பூ வச்ச மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு வாசனையாக இருக்கும். அது பார்த்தீங்களா, அப்படியே கிளாஸ்லேயே உள்ளே வச்சுருக்காங்க. உள்ளே பூ போட்ட மாதிரியே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. உள்ளே ஃப்ளவர்ஸ் கிடக்கும் பாருங்கள். இந்த பாட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ப்ரே மாதிரி உள்ளது தான், நல்லா ஒர்த்தபுளாக இருக்கும். இது அதிகமாக மூவ்மெண்ட் ஆகக்கூடியது. நம்ம ஏரியாவில் அந்த சாதா தான் வச்சுருப்பாங்க. நம்ம அதிலே நல்லா குவாலிட்டியாக 2 ஐட்டம் வச்சுருக்கோம். இது லாவெண்டரையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். கஸ்டமர் அதிகமாக மூவ்மெண்ட் ஆகக்கூடியது. நம்ம கடையில் 10 பீஸ் வந்துச்சு, டக்குன்னு உடனே 5 பீஸ் வித்துருச்சு. அந்த அளவுக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்து அதை ஸ்மெல் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரூம் ஸ்ப்ரே தான், நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லவ்னு சொல்லுவாங்க. இது பாய்ஸு கேர்ள்ஸு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க சூப்பராக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா 2-3 கலர்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது ஒர்த்தபுளாக இருக்கும். இது அதிலே ரெட்டு சொன்னல, இது அந்த லாவெண்டரோட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெகுலர் இதுன்னு சொல்லுவாங்க, ரெகுலராக போகக்கூடியது. இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னாலும் கம்மி தான், எல்லாரோடையும் கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் எம்ஆர்பி இருக்கும், நம்ம அதை விட கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா ரொமான்ஸுன்னு சொல்லுவாங்க. இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னாலும் கம்மி தான். மில்லி வந்து கூட இருக்கும். வீடியோவில் இப்போ சின்னதாக தெரியுது, பெரிய பாக்ஸில் இருக்கும், பார்த்தாலே தெரியும். இது மாதிரி நம்மள்ட்ட எக்கச்சக்கம் இருக்குது. ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள் ஃப்ளவர்ஸு. இதை பார்த்தீங்கன்னா கோல்டன் ட்ராகன்ரு ஸ்ப்ரே ஐட்டம். இது அதிகமாக மூவ்மெண்ட் ஆகக்கூடியது தான். பாய்ஸு எல்லாருமே கேட்கக்கூடியது. ட்ராகன் சென்டுன்னு கேட்பாங்க அதிகமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுலேயே வந்து ஏபிசின்னு இருக்கும். சாக்லேட்டு ஸ்மெல்லையே நல்லா சூப்பராக இருக்கும். இது ஒரு இதோட விலையை பார்த்தீங்கன்னாலும் 220 ரூபா அந்த மாதிரி தான் வரும். வேணுங்கிற அளவு இதில் உள்ள விலை சொல்லாத ஐட்டத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரேட்டை சொல்லிடுவேன். இதை பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு, அதாவது பாம்பு செண்டுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, அதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, க்ரீன் கலரில் பாம்பு படம் அதிலே போட்டிருப்பாங்க. அதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து கோல்டன் ஜாக்குண்டு.
ஸ்ப்ரே ஐட்டம் தான். இது ரிச்சாக யூஸ் பண்ணுவாங்க. இதோட பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி கூட தான் வரும். நம்ம பாதி ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்கோம். இது ஃபாரின் ஐட்டம் சாக்லேட்டு. இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணோன்னா சாக்லேட் சாப்பிட்ட மாதிரியே வாடை வரும். அந்தளவுக்கு ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் பாம்பு செண்டு தான். ஸ்நாக்ஸ் இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் எப்படி இருக்கு பாருங்க. இது பார்க்க அப்படி இருக்குது, யூஸ் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். ஸ்மெல் கம்மியாக இருக்கும். இது கிஸ்மின்ட்டு இருக்கும் ஸ்ப்ரே. என்னடா கிஸ்மின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்தளவுக்கு எல்லாருக்கும் ஹாட்டாக பிடிக்கும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு தான் அதோட இது. இது வந்து ஜன்னத்துல் பெர்வர்ஸு. இது எல்லாருமே தொழுகைக்கு இந்த மாதிரி அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நல்லா சென்டோடைய வாசனை அதிகமாக இருக்கும் இதில் வந்து. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து அதிகமாக மஸ்குன்னு சொல்லுவாங்க. இது ட்ரெண்டிங் ஆகக்கூடியது. பாட்டில் மெல்லிய பார்த்தீங்கன்னா 100 மில்லி இப்படி தான் இருக்கும். ஆனால் ரேட்டு வந்து கூட 220 ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஜெட்னு இருக்கும். இதுவுமே நல்லாயிருக்கும். நம்ம வீடியோவில் பார்க்குற ராயல் மேரேஜ் சென்ட்டு இதுலேயே சென்ட் ஐட்டம். அதுலேயே நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து நீங்கள் வந்து பார்த்து அதோட ஸ்மெல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது பிடிக்குன்னு தெரியும். இது மாதிரி நம்ம எக்கச்சக்கமான சென்ட் ஐட்டம் இருக்குது. இப்போ வீடியோவில் ஃபுல்லாக காட்ட முடியல. நான் முக்கியமான ரெகுலராக உள்ளதை அதிகமாக மக்கள் விரும்பக்கூடிய சென்ட்டை தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது சாக்லேட்டு அதிலே வந்து பசங்களுக்கு அதிகமாக ஸ்கூல் பசங்க இதெல்லாம் விருப்பப்பட்டு வாங்குறது. இதை பார்த்தீங்கன்னா மஸ்க்குன்னு சொல்லுவாங்க, பிளாக்கு. இதுவுமே நம்ம முஸ்லீம் ஆளுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது தான். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே காமிச்சேன். இதுவுமே மூவ்மெண்ட் ஆகக்கூடியது தான். இதை பார்த்திங்கன்னா ரோஸு ஸ்மெல்லோட வாடை வரக்கூடியது. இது ரேட்டை பார்த்தீங்கன்னாலும் கம்மி தான், ரொம்ப கம்மி தான். 100 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஜன்னத்து பெல்லோஸு சென்ட்டு பாட்டிலே உள்ளே இருக்கும். நல்லா ஹெவி வாடை வரும். தொழுகை இந்த மாதிரி இதுக்கு இதை போட்டு போனால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இது யூஸ் பண்ணுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினி, இது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்ப்ரே வந்து அதிகமாக மூவ்மெண்ட் ஆகக்கூடியது. நார்மலாகவே இந்த இது கம்பெனியில் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும் ஸ்ப்ரே ஐட்டம். அடுத்து பார்த்திங்கன்னா சாண்டலு. இது ஃபாரின் ஐட்டம். இது வந்து மக்கள் அதிகமாக இது வந்து அப்போலேருந்தே ட்ரெண்டிங்காக போகக்கூடிய சென்ட் இது வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் சாண்டல் தான். இது ரேட்டு கம்மியாக உள்ளது, 80 ரூபா அதுக்குள்ளே வரும். அடுத்து காட்டுறேன் பாருங்கள், ரெண்டையும் ஒன்றா வச்சு பிஸ்கட் கலரு ஜாஸ்மினு. பசங்க பிஸ்கட் கலருன்னு கேட்டு வாங்குவாங்க சென்ட்டு. ஜாஸ்மின் ரெகுலராக நம்ம எல்லா ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் பண்ணுறது. இதை பார்த்திங்கன்னா மார்ட்டின். மார்ட்டின் வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதிகமாக மூவ்மெண்ட் கேட்டு வாங்குறக்கூடிய சென்ட்டுன்னா அந்த மார்ட்டின் கேட்டு வாங்குவாங்க. சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளூ லேடி, லேடிஸ்க்கு அதிகமாக பிடிக்கக்கூடியது. இதே மாதிரி யார்லியில் வந்து லாவெண்ட்ரு, இதுவுமே கேர்ள்ஸ் அதிகமாக விருப்பப்பட்டு வாங்கக்கூடிய சென்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஈரானின்னு சொல்லுவாங்க. இதுவுமே ஃபாரின் ஐட்டம் தான். இதோட இதுவும் நல்லாயிருக்கும்.
அடுத்து வந்து நம்ம டப்பாவில் இருக்கக்கூடிய சென்ட்டு வந்து அத்தர்னு சொல்லுவாங்க. இது வந்து ரேட்டு கம்மியாக உள்ளது, மில்லி கம்மியாக உள்ளது. நம்ம டப்பாவில் என்னென்ன ஃப்ளவர் வேணுமோ வாங்கலாம், எக்கச்சக்கமாக இருக்குது. இதில் ஒரு சிலரை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 70 ரூபா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோவில் சின்னதாக தெரியுது, பாட்டில் நீளமாக தான் இருக்கும். நல்லா ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு தடவை அடிச்சு போனாலும் அது வாடை பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே கண்டினியூவாக இருக்கும். இதே சின்ன சின்ன ஐட்டம், இது 40 ரூபா பீஸ் விற்கிறது. இதில் எல்லாமே இருக்குது, எல்லாமே கலந்து மல்டிப்புளாக இருக்கும் சென்டு. எது வேணுமோ நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம கடையில் வந்து சென்டு இது மாதிரி எக்கச்சக்கமாக நம்மள்ட்ட இருக்குது. இது மாதிரி ஃபாரின் ஐட்டம், நம்ம இந்தியா ப்ரொடக்ஷனு எல்லாமே இருக்குது. சூப்பர் சூப்பர் இருக்குது. உங்களுக்கு என்ன சென்டு ஃபேவரட் சென்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன வேணுங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம ஆன்லைனோட கம்மியாக கொடுக்குறோம். உங்களுக்கு ரேட்டையும் நான் அதில் கமெண்ட்லேயே போட்டு விட்றேன். கண்டிப்பாக உடனே ரிப்ளை பண்ணுவேன். அது நம்ம டெய்லியும் சொல்கிற மாதிரி இதையும் சொல்லிடுவோம். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கண்டிப்பாக.